அந்த அம்மன் பேர் சொல்லித்தான் உனக்கு கண்ணு மந்து கட்டி வச்சுக்கிறேன் சரி ஐயா சக்தி உள்ள அம்மன் தான் ரெண்டு கண்ணு தரட்டும் சக்தி இல்லாத அம்மனா ரெண்டு கண்ணும் நல்ல கண்ணா போட்டும் ஐயா என்ன சொல்றீங்க வேற நான் என்ன பண்ண முடியும் சரி கண் தரக்குறேன் வண்டி மேல கே அம்மா அந்த அம்மா அப்பா பார்வை நன்றாக தெரிகிறது நன்றாக தெரிகிறது முன்னே அந்த அம்மா நன்றாக காட்சி அளிக்கிறது நான் கண்களால் என்ன சொல்றா நன்றாக தெரிகிறது பார்வை

வந்தவுடனே எனக்கு முதல் ஆசை என்ன தெரியுமா நான் உயிருக்கு உயிராக காதலித்தேன் உயிர் காதலை மறக்கவில்லை முதன்முதலாக பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு முதல் ஆசை அதுதான் அது மட்டும் இல்லையா முக்கியமானதை ஒன்று என்ன தெரியுமா நானும் சாத்து நான்கு நாட்கள் ஆகிறது பசி அதிகமாக இருக்கிறது உன்னுடைய வீட்டில் இந்த சமயத்தில் ஏதாவது உணவருந்து கொடுத்தால் எனக்கு போதும் போதுமையா போது அங்க அந்த ஸ்கூல்ல என்ன மாதிரி சாப்பாடு குடுத்தாங்க தலைவாயில போட்டு அறிமையான சாப்பாடு கொடுத்தாங்க நல்லா தான் என் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடறேன் சாப்பிட்டு நாலு நாங்க போய் சொல்லிய சாப்பாடு போட மனசு கஷ்டப்படாது நல்லதான சாப்பிட்டு இல்லையா நீங்க சாப்பிட்டீங்களா நான் தான் சாப்பிட்டேன் உப்புமா ஒருத்தமா இருக்குது

சொன்ன மாதா அப்பா தர்மான்னு சாப்பாடு கேட்டானே அவன் பேரை கேட்டீங்களா எங்க சாப்பாடு அவங்க பேரு என்ன ஐயா

ஒரு பே எனக்கு சாப்பாடு வேண்டும் எப்படியா ஒன்று பெயர் சொல்ல வேண்டும் உனக்கு என்னுடைய பெயர் தமிழ்ச்செல்வன் ஐயா சொல்ல சொல்ல தமிழ் செல்வன் ஐயா தமிழ் செல்வன் அவர் தமிழ் செல்வன் பொண்ணுணமா <laughs> அவ <laughs>